My life has been totally changed from that moment.
இவன் என்ன இங்க நிக்கிறான்? டேய், இங்க என்னடா இருந்து பாத்துக்கிட்டு இருக்க?
குறிஞ்சி வீடு.
குறிஞ்சி வீடா? இதப்ப கண்டுபிடிச்ச?
அன்னைக்கு காலேஜ் முடிஞ்சோடனே ஃபாலோ பண்ணி வந்தேன்.
ம், இந்த பூனை பால் குடிக்குமா நினைச்சேன். இவ்வளோ வேலை பார்க்குறியா?
போனேன்னா பால் குடிக்க தானே செய்யும்.
ம், இதெல்லாம் நல்லா பேசு, அவட்ட மட்டும் எதுவும் பேசிடாத.
ஆ பேசினேனே.
எப்ப?
அன்னைக்கு லைப்ரரியில்.
லைப்ரரியிலையா? என்ன பேசுன?
என் பேர் கேட்டா நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆஹா, இவ்வளோ நடந்திருக்கா? சரி, இப்படி எவ்வளோ நேரத்துக்கு நீங்க நிப்ப?
அவ வர வரைக்கும்.
சரி, அதுக்கப்புறம்?
பார்ப்பேன்,
அதுக்கப்புறம் ரைட்ரா, அதுக்கப்புறம்?
பார்த்துட்டே இருப்பேன். உள்ளே போயிடுவா.
சரி, அதுக்கப்புறம்?
மறுபடியும் வருவா.
அப்புறம்?
பார்ப்பேன்,
ம், அதுக்கப்புறம்?
பார்த்துட்டே இருப்பேன்.
டேய், இதெல்லாம் தேராது, கடைசி வரைக்கும் நீ பார்த்துட்டே தான் இருப்ப. உன் காதல் திடும் திடும் தான் முடிஞ்சு போச்சே. வந்துட்டாங்க எல்லாம் கிரஷு கிரஷுன்னு. எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கல. நீயாவது போய் சொல்லு, அப்பயாவது கேட்குறாங்களான்னு பார்ப்போம். பார்ப்பாங்களா? பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா? ஆனா போய் பேச மட்டும் மாட்டாங்களா? கேட்டா கிரஷு கிரஷுன்றாங்க. என்ன கிரஷோ, நமக்கு ஒன்றும் அமைய மாட்டுது. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமா? வேணாண்டா, நம்மளும் நாளைக்கு நடு ரோட்டில் நிற்கணும்.
என் பார்வையில் அவ படலைனாலும் அவ இருக்கிற இடத்துல இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு.
டைம் ஆச்சு. ம் மச்சான், ஆள் வராடா.
எங்கடா?
சும்மா சொன்னேன். ஆ, திடும் திடும் சும்மா சும்மா சும்மா.
போடா.
டேய் மச்சான், இன்னைக்காவது சொல்றா, அன்னைக்கு மா சொதப்பாமா.
ம் ம் சரி.
நம்ம மச்சான் ஆள் வரா போல.
எப்பட்றா?
அதான் உன் மூஞ்சில காத்தடிக்குதே. சும்மா தைரியமா போய் பேசுறா, வெளியே கூப்பிடு, வருவா, அப்படியே கூட சேர்த்து கூட்டு வா.
ஏங்க பாரேன், லூசிங்க நிக்கிது.
ம், சும்மா இருப்பா.
குறிஞ்சி
ம், என்னடா?
வீட்டுக்கா?
ஆமா.
லேட்டாச்சா?
ஏன்?
ஃப்ரெண்டு பர்த்டே, அதான் செலிப்ரேட் பண்ணலான்னு.
உன் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேனா நான் என்ன பண்ணணும்?
அவனுக்கு அவனுக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை, அதான் நம்மெல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலான்னு கேட்டேன்.
ஸோ எங்க போலாம்?
காஃபி ஷாப் போய் செலிப்ரேட் பண்ணலான்னு.
சாரிடா, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆச்சு. நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க, நான் விஷ் பண்ணேன்னு சொல்லு.
ம் ம்.
ஓகேயா? ஆ பாய். நலன், காரப்பொரி சாப்பிடலாமா?
Happy birthday
Happy birthday to you.
யாருக்கு மச்சான் Birthday?
உனக்கு தான்டா.
happy
எனக்கா?
Happy birthday
Happy birthday to
birthday to
to you.
me, happy
happy birthday to
Happy
birthday
you,
birthday to you.
to me,
happy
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 birthday to you.
birthday.
birthday to me, happy happy birthday to me, happy birthday to me. காரப்பொடி ready ஆயிடுச்சு, வாங்கு.
உங்களுக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்.
ம்,
ஃபீல் பண்ணாதீங்க, ஓகே?
எனக்கே திடும் திடுமா? ம், ஆமா, நீங்க ஏன் இந்த காலேஜில் சேர்ந்தீங்க?
ம் I don't like that college, so நான் இங்கே வந்து சேர்ந்துட்டேன்.
ம் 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 ம்
நான் கூட தேர்ட் இயர்ல தான் ஜாயின் பண்ணேன்.
ம் ஏன்?
அம்மாக்கு ட்ரான்ஸ்ஃபர், நானும் கூட.
ஓ
தேர்ட் இயர்லேருந்து படிக்கிறியா? நாங்கள் அந்த காலேஜில் பார்த்ததே இல்லையே.
மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்னாலே மாஸ் தான். நான் லாஸ்ட் பெஞ்ச் வேற. ஸோ நீங்கள் என்னை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
ம் ம்
ம் ம் ம்
ரெவிடி.
ம் ம் எனிவே ஹாப்பி பர்த்டேடா.
ம் happy birthday. Thank you thank you.
நிஜம்தான பெண்ணே, அருகினில் வந்தாய், நானும் சிலிர்த்து கொண்டேன் நெஞ்சம் எல்லாம். நீதான் பெண்ணே, ஓ இது போல என்றும் வருவாய பெண்ணே, எதிர்பார்த்து நின்றேன் நாட்கள் எல்லாம் அன்பே.
ஹேய் லூஸ், எதுக்கு இப்படி ஓடி வரான்?
ஹே என்னடா?
எதுக்கு இவ்வளோ அவசரமா ஓடி வர?
ஓ ஐடி கார்டு அங்கே விட்டு வந்துட்டேன்.
இதை கொடுக்கறதுக்கு இவ்வளோ அவசரமா ஓடி வந்த?
வீட்டில் போய் தேடுவல்ல அதான்.
ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
ஓ ஃபோன் நம்பர்.
உன் நம்பர் சொல்லு.
Swathi Swathi Swathi, குறிச்சிக்கோ, குறிச்சி குறிச்சி.
ஓகே, குறிஞ்சி.
ஹாய், வா வெளியே போகலாம்.
எதுக்கு?
வெளியே வெளியே வெளியே, ப்ளீஸ் ஒன் மினிட்.
வரல, I come. போ. என்னடா?
சும்மா வா சொல்கிறேன்.
என்ன சொல்றா? என்ன என்னடா?
ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு அதான். அவ என்கிட்ட பேசினதுல இருந்து என்னால் கிளாஸ்லேயே இருக்க முடியல.
ஒரு நாளில் கொஞ்ச நேரமாவது அவ கூட இருக்கணும்னு தோணுச்சு. டெய்லி காலேஜுக்கு வந்தும் டெய்லி ஆப்சண்ட் ஆகிறது நானாக தான் இருப்பேன். கொடை இல்லாத நேரத்தில் பெஞ்ச மழை மாதிரி நனைஞ்சிக்கிட்டே இருக்கேன் சந்தோஷத்தில்.
நலன், கமான்
நான் வரல.
வாடா.
மழைன்னா ரொம்ப பிடிக்குமோ?
ரொம்ப
வேற என்னெல்லாம் பிடிக்கும்?
நைட்ல தனியா பைக் ரைடிங், சர்ப்ரைசஸ்.
தனிமையும் அமைதியுமா இருந்த என் வாழ்க்கையில் இவ வந்ததுக்கப்புறம் திடியன், சுவாதி இப்படி ஒரு கூட்டம் என்னை சுற்றி இருந்துகிட்டே இருந்துச்சு எப்பவும்.